இது விஞ்ஞானிகளோ வானிலை ஆய்வாளர்களோ காலநிலை ஆய்வாளர்களோ இதை ஆராய்ந்து இந்த தொகுப்பை கொடுத்திருக்கிறார்கள்.
The scientists, the meteorological researchers, and the climate researchers, uh, have told about all these in detail. But children of God,
தேவ பிள்ளையே, நாம் ஏசாயா தீர்க்கதரிசியின் புத்தகம் இருபத்தி எட்டாவது அதிகாரத்திலே பதினேழிலிருந்து இப்படியாக வாசிக்கிறோம்.
we,
நான் நியாயத்தை நூலாகவும் நீதியை தூக்கு நூலாகவும் வைப்பேன். பொய் என்னும் அடைக்கலத்தை கல்மழை அழித்துவிடும், மறைவிடத்தை ஜலப்பிரவாகம் அடித்து கொண்டு போகும்.
we read in Isaiah chapter twenty-eight verses from verses seventeen, and I will make justice the line and righteousness the plumb line, and hail will sweep away the refuge of lies, and waters will overwhelm the shelter.
இன்றைக்கு இந்த உலகமானது மரணத்தோடு செய்த ஒரு உடன்படிக்கை அது விருதாவாகி, நீங்கள் பாதாளத்தோடு செய்த ஒப்பந்தம் நிற்காதே போகும். வாதைகள் புரண்டு வரும்போது அதன் கீழ் ஒரு தேசமல்ல முழு உலகத்தின் குடிகளும் மிதிக்கப்படுவார்கள்.
Then your covenant with death will be annulled, and your agreement with Sheol will be will not stand. When the overwhelming scourge passes through, not one nation but the whole nation will tremble.
இது உலகம் முழுவதும் புரண்டு வரும் மாத்திரத்திலே எங்கெங்கே இப்படிப்பட்ட காரியங்கள் சொல்ல போகிற காரியங்கள் எல்லாம் நடக்க போகிறதோ அங்கு உள்ள பகுதியில் உள்ள எல்லாவற்றையும் அடித்து கொண்டு ஒரு பேரழிவை முழு உலகத்தில் ஆங்காங்கே அவ்வப்போது ஒவ்வொரு இடங்களிலே இனி வரப்போகிற நாட்களிலே நடக்கும். ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கிறது. நாம் அதை குறித்து ஒரு உணர்வில்லாதபடிக்கு நாம் காணப்படுகிறோம்.
When all this will happen to the whole world and these evil things pass through the whole world and wrap up everything, we will see that there is a great destruction on the whole world, but people are not realizing this and they are with a deluded heart.
இதை குறித்து கேள்விப்படும் போது நாள்தோறும் இந்த காரியங்களை குறித்து நாம் இரவும் பகலோ இதை கேள்விப்படும் போது நமக்கு என்ன உண்டாகும் அப்படின்னா இந்த செய்திகள் மிகவும் சஞ்சலத்தை கொண்டு வரும்.
When we hear about this news day and night, it will be like a sheer terror to our heart, and we will be weary about this.
இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு உலகம் முழுவதிலும் கொடிய ஒரு அழிவை சந்தித்த ஆண்டாக காணப்படுகிறது.
The year twenty twenty-four is considered to be the year which has faced a great destruction.
ஏறக்குறைய முன்னூறு நாட்களுக்கு மேலாக ஒவ்வொரு நாளும் அந்த ஆண்டிலே பெரிய அழிவுகளை சந்தித்திருக்கிறது முழு உலகமும்.
More than three hundred days in the whole year, Uh, in the year twenty twenty-four, there has been destruction to the whole world.
தேவ பிள்ளையே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் இரண்டாம் தேதி ஆண்டவர் அடியோனுக்கு எதை வெளிப்படுத்தினார் என்றால்,
Children of God, what God revealed to me in the year twenty twenty-one, in the month of February second,
பூமத்திய ரேகை தன்னுடைய கிழக்கு பகுதியை காண்பித்து அது கிழக்கு பகுதிக்கு சற்று முன்பாக உடைந்து அது வட பகுதியிலே விலகி போயிருக்கிறதை தேவன் அடியோனுக்கு காண்பித்தாங்க.
God showed me the eastern side of the equatorial line. It has been broken and moved little towards the northern side.
இதன் நிமித்தமாக
Due to this,
ஒரு தேசத்திற்கு அல்ல, முழு உலகத்தின் குடிகளும் தத்தளிப்பார்கள்.
not to one nation, the inhabitants of the whole earth will totter.
முழு உலகத்தின் குடிகள் தத்தளிப்பார்கள்.
The inhabitants of the whole earth will tremble.
ஏனெனில் உலகம் உண்டானது முதல் இப்படிப்பட்ட காரியத்தை நாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட காரியங்கள் சம்பவிக்க போகிறது என்று எப்படி மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டில் எழுதப்பட்டிருக்கிறதோ அதே போல காரியங்கள் இனி வருகிற நாட்களில் சம்பவிக்கும், ஏற்கனவே சம்பவித்துக் கொண்டிருக்கிறது.
As it is written in Matthew twenty-four verses twenty-one to twenty-three, that the world hasn't witnessed such things in the future. Such things will happen in the whole world in the future regarding this.
சூரியனிலும் சந்திரனிலும் நட்சத்திரங்களிலும் அடையாளங்கள் தோன்றும். பூமியில் உள்ள ஜனங்களுக்கு தத்தளிப்பும் இடுக்கமும் உண்டாகும். சமுத்திரத்தின் அலைகள் முழக்கமாயிருக்கும்.
For then there will be great tribulation to the people of the earth. There will be signs in the sun, moon, and stars, and there will be the waves will be roaring in the ocean.
வானத்தின் சத்துவங்கள் அசைக்கப்படும். ஆதலால் பூமியின் மேல் வரும் ஆபத்துகளுக்கு பயந்து எதிர்பார்க்கிறதுனாலே மனுஷனுடைய இருதயம் சோர்ந்து போகும்.
The heart of the human race will become weary because they were expecting the signs on the, on the heavens, that the powers of the heavens will blot away, and such things will happen on the earth.